இப்படியாக அது எறியண்ட அந்த கைலாசம் தேடி வர அதனால கைலாசத்தை வந்துடக்கூடிய இதை பரம கடிதமாகிறார்.
ஆ ஆ ஆ ஆ
அருணை என்பது ஈசன் வந்தேன்.
ஏய் உட்கார, கம்முனு உட்கார.
அண்ணாமலை என்ன உண்ணாமுலை மதி, அண்ணாமலை என்ன உண்ணாமுலை மதி, அடியார் மக்கி சேவை தந்தே. கருணை உடையும் நாதனா காளியோடாடிய பாதனம் கருணை உடையும் நாதன் காளியோடாடிய பாதனம். கங்கை உமா திங்களறிந்தவர், கங்கை உமா திங்களறிந்தவர், கங்கை உமா திங்களறிந்தவர் மந்த பாகனாய்.
ஐயோ நாலோர மாதமா கூட வர வேண்டும், நாலோர மாதமா கூட வர வேண்டும். ஐயா கொண்டு வந்தா ஒரு தோண்டு, ஐயா கொண்டு வந்தா ஒரு தோண்டு, அங்க கூத்தாடி கூத்தாடி போட்டி கூத்தாடி கூத்தாடி போட்டி. அரே அரே வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பரமேசா வணக்கம்.
நீங்கள் இருவரும் இணைபிரியாமல் வாழ வேண்டும் என்று ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறீர்கள்.
அவளை என் கூட சேர்க்குறீங்க.
யார் அது?
ஐயா பொண்டாட்டி வீடு விட்டாங்க. அவ ஐயோ அவன் லங்கா சொல்லிடுற இப்ப வர வர லங்கா சொல்லிட்டு சுத்துறா.
ஏன் நம்ப மாட்டேன் பொண்டாட்டியா? நங்கா தொழில் எடுக்கிறா, எண்ணெயிலிருந்து நங்கா தொழில் எடுக்கிறா.
இப்ப ஒரு வாரமா ஆகுங்க. அவன் எப்படி என் கூட சேர்க்காதீங்க. ஏய் யாரு
அவன் நச்சுக்கிட்டு தான் போறான்.
எங்க
யாரு குளிச்சாரு சாமி வேஷம் வந்து அப்படியே குளிக்கா ஓடாராடாவா?
ஏண்டா
அவன் வண்டி தான் வீடு தூரம் போனானா, அப்படியே குளிக்கா
வீட்டுக்கு
டேய், கொஞ்சமாவது அறிவு இருக்குதா?
ஓடாரா? ஏ
இவன் தான் சொல்றான்னு கேக்குறேன், உனக்கு கொஞ்சமாவது இருக்குதா?
அவன் வீட்டுக்காரன் அவன் தான் சொல்றான், எங்களுக்கு தெரியும்.
உங்களுக்கு தான் தெரியும் அது.
அங்க பாடுறா எப்படி பாடுறா, அப்படியே அப்படியே ஓடாராடாவா?
என்னதுடா?
ஊர் திரும்ப குளிச்சா இல்லையா?
டேய்
ஏண்டா இன்னும் உன் பொண்டாட்டி இன்னும் வாடா போடான்னு பேசுறான்.
அது சாமி வார்த்தது, ஆசையா கூப்பிடுது.
ஆ ஆ ஆ
அது ஒண்ணு இல்ல, இன்னைக்கு பூவாத்துக்கிட்ட கேட்டேன், உங்க அப்பா மட்டும் வீட்டுக்கு போய்க்கிறாரு, நீ என்ன போலான்னு கேட்டேன்.
ஆ ஆ
அவன் சொல்றான், நான் கூட போனா உனக்கு டிஸ்டர்பா இருக்கும், அதனால.
ஆடியா
ஏயா வீடு தூரம் போய் அஞ்சு நாள் ஆச்சு, ஒரு சாமி வாசம் வந்திருக்குதுன்னா யாராவது குளிக்காம வந்திருப்பாங்களா?
ஓ அஞ்சு நாள் ஆ ஆ குளிச்சுட்டியா?
நல்லா குளிச்சுட்டு மஞ்சள் தேய்ச்சி மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தேன்.
ஓ சோப் போட்டு மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டியா?
ஆமா நல்லா குளிச்சுட்டுனே.
சோப் போட்டு குளிச்சுட்டியா? மஞ்சள் தேய்ச்சியா?
ஆமா.
அப்போ தோசை நீங்க போச்சு போ வரம் போ உள்ள.
மகாசனா வணக்கம்.
நல்லவனாக வல்லவனாக வாழ வேண்டும் என்று ஆசீர்வாதம் கொடுக்கிறேன்.
ஆகட்டும்.
ஆகட்டும் ஆகட்டும்.
ஏய் ஏழுமலை சபையை பார்த்தியா?
ஆ ஆ இதை பெருத்து தேவ சபை லட்சம் கிரணம் சபை இது சபை
எப்பேற்பட்ட சபை! லட்சுமி கடாட்சியம் கொண்ட சபை, செந்தமிழ் புலமையான திருச்சபை வந்து நீங்கள் பொந்தியில் தெரிந்தவாறு புகழுடன் அழகத்தில் விந்த சொல் வியப்பானாலும் உங்கள் செவிலில் கையப்பானாலும் எங்களை ஒரு நிந்த சொல் கூறிடாமல் நின்மனம் பொருத்தே ஆளு.
வந்து நீங்க பூர்ண நாடகத்திலே போனாலும் நின்ம பார்த்தாலே
முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய அருமை தாய் தந்த மார்களுக்கும் அதோ முருகப்பெருமானுடைய பாதத்திற்கும் உங்கள் இருவர் பாதத்திற்கும் மதியம் ஒரு கோடி விளக்கம் விளக்கம்.
தாத்தை மகளுக்கு பாதத்துக்கு வணக்கம். ஒரு யாரும் சொல்லுங்க.
ஆளை பார்த்துக்கணுமா தெரியல விவரமா?
ஆளை பார்த்தா யாரு விபரம் யாரும் சொல்லுங்க சொல்லுங்க.
சங்கர சடாதர மூர்த்தி வந்தானல் கைலாயமே கோவிலா விட்டிருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி பதினோரு லட்சம் படைத்த முக்கன் படைத்த பரமக்கடவுள் பரமக்கடவுள் யானை முதல் எறும்பு கடைசி எண்ணாயிரம் நூறு ஜீவபேதங்களுக்கு படியளக்கக்கூடிய கட்சி நான் ஒருவனே.
வெற்றி கூடிய நேற்று மனித பரமக்கடல் பரமக்கடலே யானை முதல் ஏழு வருஷம் கருத்து நீங்க
ஐயா சிவபெருமான் நீங்க யானை முதல் எறும்பு கடைசி ரெண்டாயிரத்தி நூறு பேர் கணக்கும் படியளக்க கூட சிவபெருமானா நீங்க.
ஆமா. ஏன் அம்மா சந்தேகமா கேக்குற?
ஆதியில வந்த சிவபெருமானா, ஆதியில வந்த சிவபெருமானா, இப்ப இருக்கிறார் அந்த சிவபெருமானா?
ஆதியில வந்தவர் என்ன செய்தார்?
ஆதியில வந்தவர் இந்த பாபர மக்களுக்கு படி அளவதற்கு மரகாயத்தை சொறி வளர்ந்து கோபுரம் வளர்ந்தார். ஆதியில வந்தவர், இடையில வந்தவர்
இடையில வந்தவர்
படி படி அளந்து படி அடுக்கு.
மரகாயத்தை சொறி வளர்ந்து ஆ தலை வெட்டி அளந்தார் இடையில வந்தவர்.
ஆஹா ஆ ஆ ஆஹா ஆ.
இப்ப இருக்கிறவரு ஊருக்கு ஊர் ரூம் கட்டி இடம் போட்டு கொடுத்துட்டு வர்றாருங்க. இதுக்கு மேல வர்றவரு அள்ளி அள்ளி போடுவாரோ இல்ல எண்ணி எண்ணி கொடுப்பாரோ இல்ல கிள்ளி கொடுப்பாரோ தெரியலங்க.
இந்த மூன்று சிவபெருமான் யாருன்னு கேக்குற.
நீ யாரு?
சரி, யுகம் என்பது எத்தனை?
நான்கு யுகம்.
அது என்னன்னா
கிரேதா திரேதா துவாபரி கலியுகம்.
அது எவ்வளவு காலம்?
அது தெரியாதுங்க.
கிரேதா யுகம் பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வருஷம்.
பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வருடம்.
திரேதா யுகம் பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் வருஷம்.
பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் வருடம்.
துவாபர யுகம் எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வருஷம்.
எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வருடம்.
இந்த கலியுகம் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷம்.
நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடம்.
இந்த நான்கு யுகமும் ஒன்றா சேர்ந்தால் ஒரு சதுரயுகம்.
ஒரு சதுரயுகம்,
இது போல ஆயிரம் ஒன்றா கூடினால் ஒரு மகா யுகம்.
ஒரு மகாயுகம்.
அப்பதான் தேவர்களுக்கு ஒரு நாள்.
ஓ எப்பா, அப்பதான் தேவருக்கு ஒரு நாள் நம்மள எவ்வளவு இருக்கு பாரு.
ஏய், அவர் கண்மூடி கண் திறப்பதற்குள்ளாக இறக்கிறோம், இருக்கிறோம், இறந்து போகிறோம்.
பிறக்கிறோம் இறக்கிறோம் இறந்து போகிறோம்.
ஆமா
அம்மா நாள் தேவருக்கு ஒரு நாள்.
இப்ப நீ கேட்டிய ஆதியில வந்தவரா இடையில வந்தவரா இப்ப இருக்கக்கூடியவரா கேட்ட.
ஆ ஆமா,
அந்த ஆதியில வந்து அளந்து நிறைய போட்ட சிவபெருமானும் நானே தான்.
நீங்களேதான்.
இப்ப இடையில வந்து அளந்து தலைவெட்டி போட்டான்னு சொல்றியே, அந்த சிவபெருமானும் நானே தான்.
ஆமா, நீங்களேதான்.
இப்ப ஊருக்கு ஊருக்கு கீழே கொடுக்க சொல்ற பாரு, அந்த சிவபெருமான் நானே தான்.
ஆமா, நீங்களேதான்.
அந்த நாள் முதல் இந்த நாளைக்கு வரை பூரா நானே தான்பா.
பூரா ஒரே,
எல்லாம் நீ
ஆ
பூரா ஒரேதான்.
டேய், அப்ப கேனு இவராதா, அப்புறம் கலாசு ஊத்தி ஊத்துறாங்க பாரு, அந்த கலாசு இவராதா, ஆ பொட்டலுமே இவராதா, பள்ளி கத்தினு இவராதா.
ஓ, கேடு இவரேதான். ஆமா, இவரேதான். ஆ
சாரா பிராமண அது என்ன கேணி விரத கிழக்காபுரம் இல்ல கல்வியை பற்றி பள்ளி கட்டனா?
ஆ
அதான் பிரியாணி பண்ணுங்க.
ஆ
பிரியாணி பண்ண தட்டு பிடி தட்டு தட்டு லூஸ் ஆயிட்டாக்கா அத பள்ளி கத்தி திரு திருமா, அது பேர் தான் பள்ளி கடிச்சான்.
ஆ ஆமா. ஐயா பரமேசா, இந்த பாமர மக்களுக்கு படி அளப்பது காத்தாடி போகலங்க.
ஆ ஆ
அனைத்து ஜீவனுக்கும் படி அளக்கிறேன்னு சொல்றியே, எனக்கு ஒரு பத்து ரூபாய் கொடுங்க, போய் டீ ஷர்ட் வரணும்.
ஆ ஓ, பத்து ரூபாய் வேணும்ன்ற.
ஆமா ஆமா.
இப்போ உண்மையான அடியாரா இருந்தா எனக்கு உனக்கு நிச்சயமா கிடைக்கும்பா.
ஆ, எப்படிடா என்ன ஏமால எனக்கு தெரியாதா?
ஏன் என்ன அவர் மேல சந்தேகம்?
என்ன சந்தேகம் தெரியுமா?
ஆ
ஏ
என்ன உன்னை போலவே திருநாவுக்கரசு என்ன செய்தா?
ஆ, என்ன செய்தார்?
பல நதிகளில் தலைமுழுகி
பல மொழிகள்
தலைமுறையில
பல சேத்திரங்கள் சென்று என் மீது பாடல பாடிக்கொண்டதுதான் திருநாவுக்கரசு.
திருநாவுக்கரசு.
திருநாவுக்கரசு
அப்போ எண்பது வயது வரைக்கும் அவனுக்கு காட்சி கொடுக்கவே கிடையாது.
ஆ,
காசு கொடுத்து கிடையாது.
கிடையாது.
நேரா கைலாய் வந்து அழுது புலம்பினார்,
புலம்பினார்.
போடுங்க.
காட்சி கொடுக்க வேண்டும் என்று. அப்ப நான் என்ன சொன்னேன், உனக்கு இங்க காட்சி கொடுக்க முடியாது,
ஆ, முடியாது
முடியாது
நேரா திருவையாறு சென்றால் காட்சி கொடுக்க சொல்லி
சொல்லு.
சொல்லு.
எண்பத்தி ஓராவது வயதில்
ஆ,
வயதுல
அவனுக்கு காட்சி கொடுத்து
கொடுத்து
காசு கொடுத்து
சிற்றின்பத்தை கொடுத்து அதன் பிறகு பேரின்பத்தை கொடுத்தேன்.
இன்பத்தை கொடுத்தாய்.
பேரு கொடுத்து.
அது போல எனக்கு நீ உண்மையான அடியாரா இருந்தா ஒன்று பத்து நூறு சதகோடி சங்கமா போய் நிற்கும்.
ஆ, ஐயா சிவபெருமான, இந்த ராவெல்லாம் திரும்பி தடிச்சுட்டு அந்த பையன் வாங்கி கொடுக்குற சாராயத்தை குடிச்சிட்டு அவனே இன்னும் பேர் எடுப்பதை விட
ஆ ஆ ஆ ஆ
ஆமா ஆமா,
நாளைக்கு திருநாவல்ல வந்து
ஆ
ஆ
சிவனே சிவனே என்று இருக்கின்றேன்.
நல்லா வாங்கி கொடுவாங்க.
நிச்சயமா நடக்கும். ஏன் உடம்பு சரியில்லையா? ஊசி போறதானே?
இன்னைக்கு ஊசி போட்டுக்கு முன்ன
அப்படி இருக்க முப்பத்தி முக்கோடி தேவர் மூங்கில் தன்மை முக்கண்ணன் என்ன ஓடு மாமலை உன்
இருக்க. <laughs>
ஓது மாமலை உத்தாட்டமுமால ஓது மாமலை உத்தாட்டமுமால முக்கிய ஏழுமலா, இன்றைய தினம் வெள்ளி அம்பலத்தில் அமர்ந்து வரக்கூடிய பக்தருக்கு வரமாளிக்க வேண்டும்.
ஐயா அமர்ந்த வரமாளிக்க வேண்டும்.
கால தாமதம் இல்லாமல் எனது மனைவி பார்வதி சீக்கிரம் கொண்டார்.
இப்படியாக அல்ல சிவபெருமா அவர் மனைவியாக அது உமா மகேஸ்வரர் அழைக்க இது உமா மகேஸ்வரர் தான்.
நலத்திடம் ஓட்டு பர மரலிடம் மதியில் அமர்ந்தவள் மோட்டு பர மரலிடம் மதியில் அமர்ந்தவள் வந்தே வந்தே நீலம்மா. நலத்திடம் ஓட்டு பர மரலிடம் மதியில் அமர்ந்தவள் திடம் ஓட்டு பர மரலிடம் மதியில் அமர்ந்தவள் வந்தே வந்தே நீலம்மா. பராமரியா அந்திர பரவாரியாள் அகிலாலோக பூராணியா அந்திர பரவாரியாள் அகிலாலோக பூராணியா நல்ல அற்புத நற்பத தற்பர உரைகளா அற்புத நற்பத தற்பர உரைகளா அற்புத நற்பத தற்பர உரை சொற்பொழிவாகிய கற்பகம் எனவே ஓ அனந்தனி ஓ கமலனி ஓஹோ தாக்கணக்கு, ஓஹோ நோக்கணக்கு.
கேக்குறா பாரு.
மத்தி மத்தி தாவுற
குரங்கு
போருங்க.
அதான்
தேக்குதான் பாரு, குரங்குதான்.
ஆமா, தான் தான் வரேன்.
ஏடா என்ன அந்த அம்மா நீ பயம் காட்டுற?
ஆ டே வரேன் யாரு?
அந்த அம்மா யார் தெரியுமா? அது இருக்காங்க பாரு மாரியாத்தா.
ஆமா, இந்த அம்மா
அந்த அம்மா தான் அந்த அம்மா. அந்த அம்மா மாரியாத்தா வெளியா புறப்பட்டு வந்தா முன்னால ஒருத்தர் வருவார் பாரு.
கிளம்பி வந்தாங்க. முன்னாடி தூக்கி வருவாங்க காத்துருவாங்க.
ஆ காத்துறாயன்.
ஆ
எங்க அம்மா வராங்க வைவிடு, எங்க அம்மா வராங்க வைவிடு, எங்க அம்மா வராங்க வைவிடுன்னு.
அப்படின்னு அவர் சொல்லி போவாரு.
அவ சொல்ல வந்து வயலுக்கிற பேய் பிச்சாச்ச பில்லி வைப்பு சூனு என்ன ஆகுதோ அது ஒதுக்கணும்.
எதுக்குதோ ஒதுங்க.
அதுக்கு பாட்டு இந்த அம்மா வருவாங்க.
இவங்க வருவாங்க நாலு பேரு தாய்மார்கள்.
இந்த அம்மாவுக்கு பின்னால நாலு பேர் தாதுமார். யார் யாரு?
ஆ ஆனந்தானே தமிழனே தாய் கடுங்க நோய் கடுங்க இல்லையா, அதான் பின்னாடி நாலு பேர் வரணுமா அப்படின்னு குறை காமிக்க நானு.
அனந்தலி, கமலாளி, கணக்கு, நோ கணக்கு எல்லாம் வரீங்களா அப்படின்னு கூப்பிட்டு பாக்குறாங்க. ஆ அதான்
அரசாங்கத்தை வச்சார்.
எம்மா வாயம்மா வணக்கம்
வாங்கம்மா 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 வணக்கம்
வாங்கய்யா, வணக்கம் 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 வணக்கம்
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் அம்மா
வணக்கம் வணக்கம்
ஐயோ
ஏம்மா வாங்கம்மா, வணக்கம்மா,
வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்
பாவம் பாவம்.
வணக்கம் அம்மா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ வணக்கம் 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 வணக்கம்.
ஐயோ
தாழ்ந்து வைக்கலாம்.
ஆமா, உங்ககிட்ட என்னென்ன போறது?
ஆ ஏன் இத்தனை ஆடை குடித்துக் கொண்டிருக்காய்?
குளிர்காக கட்டிக்கிறேங்க.
அதான் ஒரு கம்மியாச்சு வரான், கேட்டு கேட்டு எல்லாம் அடிக்கிறான் அம்மா எல்லாரையும்.
ஓ, வேற எதுவும் கிடையாது.
அவன் புறம்போக்கு, அவன் புறம்போக்கு அம்மா.
அவனால கட்டி கிடக்குறான் அவன். இனிமேல் வருவான்றா, இனிமேல் வந்தான்னா
ஆ என்ன வர மாட்டேன் சரி படுத்த.
இல்ல ஒரு கட்டணம் பார்த்தா வருவான்.
அவன் யாருடைய அருளை பெற்றவன் தெரியுமா?
ஆ
நான் ஏற்கனவே காலத்தில் ஜக்காதேவியை இருந்தேன்.
ஓ அவர் பேசுறமா
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் இது என்ன சபை?
லட்சுமி வேணும் தேவை
லட்சுமி கடாட்சம் வந்த லட்சுமி கடாட்சம் வந்த.
அதனால்தான் அருமையான பாடல்களை கட்டி வச்சிருக்காங்க தம்பி.
ஆ ஆ
எப்படி மானிடர் என்று வந்தீரே, மண்மேல் எத்தனை நாள் இருப்பீர சொல்வீரமா? மானிடர் என்று வந்தீரே, மண்மேல் எத்தனை நாள் இருப்பீர சொல்வீரே?
ஆ
கேள்வி.
அதுதாரு
இத்தனை நாளைக்குதான் இருக்குன்னு சொல்ல முடியுமா?
ஏய் ஏய் ஏய்,
இத்தனை நாள் தான் இருப்போம்னு தெரிஞ்சுட்டாங்க. அப்ப நாம தான் கடவுள்.
கடவுள்
ஆ அது எப்படி
அதுதான்
யார கடவுள்
தெரியாதம்மா?
அதுதான் மானிடர் என்று வந்தீரே,
ஆ
சொல்வீரு
மண்மேல் எத்தனை நாள் இருப்பீர சொல்வீரே?
அதுதாரு
இத்தனை அடி சொந்தம் யாராவது எழுதி வைக்க முடியுமா?
இல்லையம்மா.
காணி உனக்கன்று வேறே, காணி உனக்கன்று வேறே, கடவுள் இட்டதில் மேல பேராசை கொள்ளாதேமா.
சரி சரி.
மானிடர் என்று வந்தீரே.
ஆ.
வந்தீரு.